ஆத்மானந்த சாமி, உங்கள் பேர்
மணி.
சொல்லுங்க சாமி.
84,000 கோடி ஜீவராசிகள்னு சொல்கிறாங்க சாமி.
ம்,
அதில் ஒரு பிறப்பு மனித பிறப்பு.
ஆமாம்.
மனிதனாக பிறந்த எல்லாரும் இறைவனை அடைய முடியுமா?
இறைவனை அடைய முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடைய முடியும்னு நினைக்கிறேன்.
அடைய முடியும். ஏன்னா தேவர்கள் அப்படின்னு சொன்னவங்களே எந்த பெரிய அவங்களுக்கு எதனா ஒரு சாபம் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த சாபம் நீங்களே நிறைய கோயிலில் போய் சிவபெருமான் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் வந்து வணங்கி அந்த சாபத்தை தீர்த்து இருக்கிறாரு. ஏன்? அவர் தேவர் தானே, தேவர் உலகத்து தானே இருக்கிறாங்க. இறைவனும் தேவர் உலகத்து தானே இருக்கிறான். அங்கேயே நேராக போய் சாபத்தை தீர்த்துக்க வேண்டியதானேனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
தீர்த்திருக்கோம்
தன்னோட ஒரு குற்றம் இருக்குது, அந்த குற்றத்தை அழிக்கணும்னா இந்த மனித ரூபத்தை எடுத்து தான் அதை அழிக்கவே முடியும்.
முடியும்.
அப்போ மனுஷன் ஒருத்தனால தான் இறைவனே அடைய முடிய தகுதி அந்த உடம்புக்கு மட்டும்தான் உண்டு.
இருக்கு.
சரிங்களா?
மீதி ஜீவராசிகள் யாரும் அடைய முடியாது,
யாருக்குமே அந்த வாய்ப்பே கிடையாது. தேவர்களுக்கே இல்லாத ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு.
தேவரும் மூவரும் அறியாத தேவ தேவான்றாங்க. யார் மூவர்னா யாரு? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்.
விஷ்ணு
இந்த மூணு பேருமே இறைவனை அடைய முடியாதுன்றாங்க.
சரி
யாரு? படைச்சவன், காக்கிறவன், அடிக்கிறவனாலே இறைவனை காண முடியாது.
முடியாது.
ஆனால் பாருங்க, மகான்கள் ஞானிகள்லாம் எங்கேருந்து வந்தாங்க? தேவர் கூட்டத்துல தான் வந்தாங்க.
மனிதர்கள்
இதே மனுஷ கூட்டத்துல தான் அவங்க வராங்க.
வராங்க
அப்போது இறைவனை அடையக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னா இந்த மனுஷ கூட்டத்துக்கு மட்டும்தான் உண்டு.
உண்டு
அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
ஆனால் அதை அவங்க உணர முடியுமானா உணர்றது கஷ்டம்.
கஷ்டம்.
புரியுதுங்களா? அதுதான் சாமி.
இதில் கண்ணு தெரியாதவர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இறைவன் அடைய முடியும்.
ஆமாம், இது பாடத்துக்கு ஞானத்துக்கு கண்ணு தெரியணுமானா கண்ணு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது.
தெரியறது அவசியம் இல்லை.
அப்பர் என்ன பண்ணுறாரு, அவர் 80 வயசு ஆகிப்போச்சு. இளமையில் அவங்க அம்மா அப்பா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. இறந்து போனவனே என்ன பண்ணுறாரு, அக்கா தான் திலகவதி அம்மையார் தான் அவரை அம்மாவை வளர்க்குறாங்க. யாரா? அப்புறம் வந்து வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது இவருக்கு என்ன பண்ணுறது, இளமைன்னும் போது கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி. நான் இளமையிலே ஒரு அம்மா அப்பாவை பலி கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கே அம்மா அப்பா இல்லை. அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது. அப்போ இந்த மார்க்கம் வந்து சரியில்லை. சரியாக இருந்திருந்தானே நான் இந்த வணங்கக்கூடிய தெய்வம் அங்கே வந்து எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றிருக்கணும், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறதுன்னு ஒரு கோபம் வந்ததுனால என்ன பண்ணுறாரு, இவர் சமண மதத்துக்கு போகிறாரு.
பரவாயில்ல.
யாரு? அப்பர் போகிறாரு.
அப்புறம்
சமண மதத்துக்கு போனால் எவ்வளோ வருஷம் போகிறாரு? 60 வருஷம் போகிறாரு.
60 வருஷம் போச்சு தான் திரும்ப வராருங்க.
60 வருஷம் வராரு வராரு.
யாரா ஒரு நோய் வந்த உடனே திரும்ப அங்கே தீர்க்கவே முடியாமல் ஆனதுக்கப்புறம் அக்காவை தேடி வராரு. எப்போ சின்ன வயசில் போனவர் 60 வயசுக்கு அப்புறம் தான் அங்கே வராரு.
சின்ன வயசில் போனது
யாரு? அக்காவை தேடி. அக்கா என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானோட மந்திரத்தை சொல்லி அந்த திருநீரை அவர் வாயில போட்டு நெத்தியில பூசி போட்ட உடனே அது வரைக்கும் அவரை பாடாப்படுத்தி இருந்த அந்த நோயானது அவரை விட்டு விலகுது.
விலகுது.
அப்போதான் அவருக்கு ஒரு உண்மை புரியுது, நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறேன், இத்தனை வருஷம் வீணாக போச்சே. ஒரு சராசரி மனுஷனா நான் வாழ்ந்திருந்தா கூட ஒரு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்து சிற்றின்பத்தையாச்சும் அனுபவிச்சிருப்பேன். ஆனால் அங்கே போய் நான் சிற்றின்பமும் அடையலை.
அடையலை.
சரி, இப்போ நான் இணையவனை உணர்றேன், இப்போ பேரின்பத்தை அடைய முடியுமான்னு நினச்சான் அதை அடையக்கூடிய தகுதி இந்த உடம்புக்கு இல்லாத போச்சு. ஏன்னா எனக்கு வயசு 80 ஆகி போச்சு. அப்போது நான் சிற்றின்பத்தையும் அடைய முடியல, பேரின்பத்தை அடையக்கூடிய தகுதி எனக்கு இல்லாத போச்சுன்னு வேதனை போறாரு. யார் வேதனை போறாரு? நீ நானும் வேதனைப்பட்டா ஒரு நியாயங்குது. 4 பேர் எப்பவுமே இறைவன் கூட இருக்கிற அந்த 4 பேர்ல ஒருத்தரான அப்பர் பெருமானும் அவ்வளோ வேதனைப்படுறாரு.
வேதனைப்படுறாரு.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இவ்வளோ வேதனைப்பட்டாலும் கடைசியில் ஆட்கொள்றாரு இல்லையா? கைலாயத்தில் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நான் போய் தான் சேருவேன்னு போறாரு.
போகிறார்.
புரியுதா? அந்த பலம் உனக்கும் எனக்கும் இருந்ததுன்னா நம்மளாலே அது முடியும் சாமி.
இல்லைன்னா முடியும்.
அப்போ இதுக்கு சாட்சியாக தான் அவங்களாம் நம்மக்கிட்ட முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க, வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
அப்போது இறைவனை அடையக்கூடிய தகுதி இருக்கிற ஒரே ஜீவராசி இந்த உலகத்தில் இந்த மனித இனம் தான் சாமி.
மனித இனத்துக்கு மட்டும், மற்ற வேற வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
மனித இனம் தான், வேற யாருக்கும் அந்த இதுவே கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ஆனால் எல்லா உயிர்களும் ஒரு கடைசி முடிவில் இறைவனை அடைய முடியும்.
எல்லா உயிர்களும்னா
மற்ற ஜீவராசிகளும் ஒரு ஒரு காலகட்டம் எடுத்து தான் அடைய முடியும்.
மனுஷ பிறவி எடுத்து தான் அடைய முடியும். ஆமாம், அந்த ஜீவராசியை அப்படியே போய் அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இறைவனே வந்து அது எப்படி இருக்குதோ அப்படி தான் வருவான்.
வருவான்.
ஒரு நாய்க்கு ஒரு ஞானம் வந்துச்சு, தன்னை விட ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு ஞானம் வந்தால் அது இறைவன் எப்படி பார்க்கும்? இன்னொரு நாயாக தான் பார்க்கும். புரியுதுங்களா? அது அது தகுதிக்கு ஏற்ற மாதிரி இறைவனும் வருவான்.
அதான்
நாம கூட சில மனுஷன் நாய் மாதிரியே இருக்கிறான், நரி மாதிரியே இருக்கிறான்.
அடுத்த கேள்வி அதான்.
அப்ப அப்படி அடுத்த கேள்வி அதானா?
அடுத்த கேள்வி அதான்.
அப்ப அப்படி இருக்கிற மனுஷனுக்கு அப்படிதான் வருவான். கேவலமான மனுஷனுக்கு இறைவன் தான் சுயஸ்வரூபத்தை காட்டவே மாட்டான். அவன் மனசு எப்படி சொல்லுதோ அப்படிதான் அவன் வந்து காட்டுவான்.
சில மிருகங்கள் கூட மனிதரை விட ரொம்ப அன்பாக இருக்கு.
அன்பா இருக்கு. ஆனா மனுஷன் அவ்வளோ அன்பா இருக்க மாட்டான்.
மனிதன் அவளை அன்பா இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
அது அவனோட பிறவி கர்மா சாமி, பிறவி கர்மா.
பிறவி காரணம்.
புரியுதுங்களா? யார் ஒருத்தருமே தான் எவ்வளோ வேதனைப்பட்டாலும் தன்னால இன்னொருத்தர் வேதனைப்படக்கூடாதுன்னு யாராவது நினைச்சா அவனுக்கு பேர் தான் மனுஷன்.
அதான் மனுஷன்
ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு கண்ணு எல்லாம் இருக்கிறதுனால ஒருத்தன் மனுஷன் கிடையாது.
மனுஷன் கிடையாது,
இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் மனசுல இருக்கணும்.
இருக்கணும்.
அவனுக்கு பேர் தான் மனசு. மனசுன்னு ஒன்று. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இந்திரிய அதாவது மனசாஸ்மி இந்திரியானா மனசாஸ்மின்றாரு.
ஆ
இந்திரியங்கள்லேயே நான் மனசை மனமா இருக்கிறேன்.
சரி சரி.
ஏன் அவன் வேற ஒரு பொருளா இல்லை?
இல்லை.
ஏன்னா மனம்தான் அதுக்கான தகுதி உள்ளது.
சரி,
அப்போ மனசு எப்படி இருக்கணும்னா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் நினச்சேன் அவனுக்கு தான் மனுஷனாக வாழ தகுதி உள்ளவன்.
கஷ்டப்படக்கூடாது. அதான் அதான்.
புரியுதுங்களா? வேற யாருக்கும் அதுக்கான தகுதியே கிடையாது.
அதுதான்.
எனக்கு ஒரு ஆசை, எல்லா மனிதர்களும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ஆமாம், அடையும். ஆனால் அடைய முடியலன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திட்டு எல்லாத்தையும் ஆட்டத்தை முடிச்சிடுவான், எல்லாத்தையும் சுடுகாடு ஆக்கிடுவான்.
அதான் முடிச்சுக்குவோம்.
ஏன்னா வாழ தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை,
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இவ்வளோ கலியுகம் தோன்றி இவ்வளோ காலம் ஆகி போச்சு, இன்னும் நாமளே போய் சேரல.
சேரலை,
அப்போ இப்போவே இந்த லட்சத்தில் இருக்கிறோன்னா இதுக்கு முன்னாடி எந்த லட்சத்தில் இருந்திருப்போமோ தெரியல.
இருந்துரும் தெரியலை, பயமாக இருக்குது,
கற்பனை பண்ணால் ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ இதுதான் உண்மையான பொருள். இந்த வாழ்க்கை தான் நிரந்தரம்னா இந்த வாழ்க்கைக்குள்ளேயே நான் அவனை அடையிறதுக்கான போராட்டத்தை விடாத பண்ணணும்.
நிரந்தரம். பண்ணணும்.
அது கிடைக்குதா கிடைக்குதா இல்லை அதை பற்றி கவலையே வேணாம், அடையுமான்ற ஏக்கமும் வேணாம்.
அதான் அதான்
புரியுதுங்களா? அடைஞ்சிடுவோன்ற ஒரே நம்பிக்கையில் நம்ம பயணம் பண்ணால் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது சாத்தியம்.
சரி சரி அதான்.
சரிங்களா? ஆத்மானம் சார். அந்த கைகாட்டி மரத்தில் ஊர் பேரெல்லாம் எழுதியிருக்கோம். நம்ம கைகாட்டி மரத்தையே ஊரா நினச்சின்னு அங்கேயே உட்காந்தா என்ன ஆகும்? ஊர் போய் சேருமா? அந்த மாதிரி கைகாட்டி மரமாக நாங்கள் அங்கே தான் நிற்போம். நீங்கள் உண்மையிலேயே குருவோட பாதத்தை அடையணும்னா நீங்கள் குருவை தேடி தான் போகணும். குரு எங்கே இருக்காரு? நாங்கள் இல்லை குரு. அவர் சொல்கிற வேலையை செய்கிற வேலைக்காரங்க. புரியுதுங்களா? அதனால் அந்த பாவனைக்கே போயிடாதீங்க. நானும் உங்களை மாதிரி சீடன் தான். புரிஞ்சுதுங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.